அப்பா,
ஆ,
லேட் நைட் ஆயிடுச்சு, இன்னும் தூங்கலையா?
ஓ, இவ்வளோ லேட் ஆயிடுச்சா? கவனிக்கலாமா, ஒரு முக்கியமான கேஸு, ரொம்ப கவனமா தீர்ப்பு சொல்லணும். அதான் திரும்ப ஒரு தடவை படிச்சுக்கிட்டு இருந்தேன்.
என்ன கேஸ்பா?
எல்லாம் இந்த ஜாதி படுகொலை தாம்மா.
என்ன சொல்றீங்க?
நீ பேப்பர் பார்க்கலையா அபி? சாதி மாதிரி கல்யாணம் பண்ணிக்கிட்டான்னு ஒரு பொண்ணை அவளோட அப்பா அம்மா சொந்தக்காரங்க எல்லாம் சேர்ந்து வெட்டி கொன்னாங்களே, அந்த கேஸ் தாம்மா.
அது நடந்து 2 years ஆயிடுச்சேப்பா.
நாளைக்கு தான் நான் தீர்ப்பு சொல்லணும். கேடு கெட்ட நோக்கத்துக்காக கொலை பண்றானுங்க, அதுக்கு வேற கௌரவ கொலைன்னு பேர் வச்சிருக்கானுங்க. முதல்ல இத சாதி வெறி படுகொலைன்னு நாம சொல்லி பழகணும்.
ரொம்ப வருத்தமா இருக்குப்பா. பெத்தவங்களே புள்ளைய இப்படியா கொலை பண்ணுவாங்க?
சாதி கண்ணை மறைச்சா என்ன வேணாலும் பண்ணுவானுங்க. ஒரு குடும்பத்தோட கௌரவம் ஒரு பொண்ணோட உடம்புல தான் இருக்குன்னு இன்னும் இந்த சமூகத்துல பாதி பேர் நம்பிக்கிட்டு இருக்கானுங்க பாரு. அவனுங்களை சொல்லணும்.
நீங்க இதுல என்னப்பா தீர்ப்பு சொல்ல போறீங்க?
சொல்ற தீர்ப்பை யார்கிட்டையும் டிஸ்கஸ் பண்ணவோ வெளியில சொல்லவோ கூடாது அபி. நான் சொல்லவும் மாட்டேன். ஆனா நான் ஒரு நல்ல தீர்ப்பு சொல்லியே ஆகணும்னு என் மனசு துடிச்சுக்கிட்டே இருக்கு. கண்டிப்பா நல்ல தீர்ப்பே சொல்லுவேன்.
அப்பா, கொஞ்சமா தூங்குனா தானே நாளைக்கு கோர்ட்டுக்கு பிரிஸ்கா போக முடியும்.
அவ்வளவுதாம்மா, முடிஞ்சு போச்சு. முழு ஆர்குமெண்ட்டையும் நான் தரவா படிச்சுட்டேன். என்னோட நோட்ஸையும் நான் தரவா எழுதிட்டேன். இப்ப மனசு ரொம்ப தெளிவா இருக்கு. ஆமா, நீ தூங்காம இன்னும் என்ன பண்ணிக்கிட்டு இருந்த?
அது ஒன்றும் இல்லைப்பா, சும்மா அப்படியே. இப்பதான் தூக்கம் வந்துச்சு, சரி அதான் தூங்கலான்னு போகும்போது உங்களை பார்த்தேன்.
ஆ சரிம்மா, நீ போய் தூங்கு.
ம், குட் நைட்பா.
Good night.
ம்.
கமலா, இந்தா.
ஆ ம்.
அத்தை, அதுல இருந்து மிளகும் ஜீரகமும் எடுத்து கொடுங்க, நான் டக்குன்னு ரசத்துக்கு அரைச்சிடுறேன்.
இப்ப வேண்டாம் நந்தினி, வெற்றி தூங்கிட்டு இருக்கான்ல, மிக்சி சத்தம் கேட்டா வெற்றி எந்திரிச்சிருவான் பாவம்.
ஏம்மா, கடைசி புள்ளைனாலே சொகுசு தானே? நடக்கட்டும் நடக்கட்டும்.
வாடி ரவுடி பேபி.
அக்கா, அத்தை, என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க.
எந்திரிமா.
என்னக்கா இவ்வளவு நேரம் தூங்கிட்டு இருக்கா?
ராத்திரி ஏதோ கனவு கண்டு கத்திட்டு இருந்தா, அதனால தூக்கம் கெட்டிருக்கும் போல, அதான் இன்னும் தூங்கிட்டு இருக்கான்.
நான் வேணா போய் எழுப்பட்டுமா?
எழுப்பு எழுப்பு, இனிமே நீ தான் அவனை எழுப்பணும்.
இந்தாங்க அத்தை, கோயிலுக்கு போயிட்டு வந்தேன், வச்சுக்கோங்க.
Super D.
மாமா, வெற்றி, வெற்றி மாமா, மாமா, வெற்றி மாமா.
ஏ அபி, டிஸ்டர்ப் பண்ணாதடி.
வெற்றி, வெற்றி.
அவி டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காதடி. எத்தனை வாட்டி சொன்னாலும் அறிவே இல்லையா உனக்கு? வராத வராதனால வந்து உயிரை வாங்கிட்டு.
வெற்றி, என்ன பேர் சொன்னீங்க? அபியா? அபினா சொன்னீங்க? ஐயோ அத்தை கேட்டீங்களா? நேத்து நைட்ல இருந்து இவர் அபி பேரு தான் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்காரு.
சித்ரா, நீ வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்க மாட்டியா? அவன் ஏதோ கண்ணா பின்னான்னு உளறிட்டு இருக்கான், அத போய் பெருசா பேசிட்டு இருக்க.
எப்படி அத்தை, எப்படி நான் சும்மா இருக்க முடியும்? ஒரு தடவை அபின்னு சொன்னா பரவாயில்ல, மாத்திரை சாப்பிடுற மாதிரி நைட் ஒரு வாட்டி காலையில ஒரு வாட்டி நைட் ஒரு வாட்டி காலையில ஒரு வாட்டி திரும்ப திரும்ப சொல்லிட்டே இல்ல இருக்காரு இவரு. அப்ப இன்னும் அபி தானே அவர் மனசுல இருக்கான்னு அர்த்தம்.
ஏய்யா, இன்னும் நீ அவளே தான் நினைச்சிட்டு இருக்கல? இப்ப கூட உன்னால அவளை மனசுல இருந்து தூக்கி எறிய மனசு வரல.
ஏ ராதா நில்லடி. ஏய்,
இவன்லாம் விளங்குவானா? நான் அப்பவே சொன்னனே, கேட்டியா கமலா நீ? அந்த பொண்ணு இருந்தப்போ அவ கூடவும் வாழல, இப்போ இந்த பொண்ணு வந்திருக்கா, இவ கூடவும் வாழ மாட்டான் போல இருக்கு. இவன் வாழ்க்கெல்லாம் உருப்படணும்னு நினைச்சு இவனுக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைக்கிற பாரு, உன்ன சொல்லணும்.
டேய் வெற்றி, ஏன்டா அப்படி பண்ற? கட்டிக்க போகிற பொண்ணு மட்டும் இப்படியாடா பேசுவ? அவ எவ்வளோ வருத்தப்பட்டு போற பாத்தில்ல?
ஆனால் செம்ம டயர்னு கனவுல ஏதோ உளறிட்டேன்.
ம், தப்புடா வெற்றி, நீ ரொம்ப தப்பு பண்ற. நான் அவ்வளோதான் சொல்லுவேன்.
இல்லைண்ணே மா, கனவுல ஏதோ உளறிட்டேம்மா.
டேய் பேசாதடா. வேணா வேணான்னு சொல்லிட்டு உள்ளுக்குள்ள இன்னும் அவ்வளவுதானே நினைச்சிட்டு இருக்க?
இல்லைம்மா.
டேய், இதெல்லாம் நியாயமாடா? அபிய பிடிக்கலன்னு சொன்னதெல்லாம் பொய்யாடா?
அம்மா இல்லைம்மா, நான் சொல்.
ஒரு மண்ணு பேச வேணாண்டா, எனக்கு அவமானமா இருக்கு.
வெற்றி, அந்த பக்கம் போறீங்களா? கூட்டணும்.
வெற்றி, போய் பல் தேய்ச்சிட்டு வா, டீ போட்டு வைக்கிறேன்.
ம்
ஏன் வெற்றி, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
சொல்லுங்க
இல்ல வெறும் கனவு தான் கண்டீங்களா? இல்ல அவ கூட டூயட் எல்லாம் ஏதாவது பாடி டான்ஸ்?
அண்ணி.
இல்ல இல்ல, சும்மா ஒரு ஆர்வத்துல தான் கேட்டேன். சரி சரி, நீங்க போங்க, முகம் கழுவிட்டு காப்பி குடிங்க. நான் என் வேலையை பாக்குறேன்.
வெற்றி, வெற்றி, இந்தா டீயை குடி.
ம் என்ன நீ
உன்கிட்ட கொஞ்சம் பேசணும் வெற்றி.
சொல்லுங்க.
உங்க அண்ணனுக்கு என்ன பிடிக்கலையா? வேற கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு சொல்றாரு. என்ன அம்மா வீட்டுக்கே போக சொல்றாரு.
என்ன விளையாண்டு இருக்காரு அவரு? இன்னைக்கு அவர் உண்டு இல்லைன்னு பண்றேன்.
வெற்றி, நான் சொன்னது போய். உங்க அண்ணன் அப்படியெல்லாம் ஒன்னும் சொல்லல.
எதுல விளையாடுறதுன்னு விவஸ்தை இல்ல நீ உங்களுக்கு. நான் பாட்டுக்கு அண்ணன் போய் கேட்டிருந்தா என்ன பண்ணுவீங்க நீங்க?
வெற்றி, உங்க அண்ணன் என்னை விட்டு போக போறாருன்னு ஒரு பொய் சொன்னதுக்கே உனக்கு இவ்ளோ கோவம் வருது. அபிய எழுதி கொடுக்க வச்சு துள்ள துடிக்க இந்த வீட்டை விட்டு வெளியே அனுப்புனே, எனக்கு எவ்வளவு கோவம் வரும்.
அது எப்படி வெற்றி? தாலி கட்டினவள நீ மட்டும் விட்டுட்டு போலாம், உங்க அண்ணன் விட்டுட்டு போனா உனக்கு அப்படியே பத்திட்டு கோவம் வருது. ஏன்? எப்படி பார்த்தாலும் அவளும் ஒரு பொண்ணு, அவளும் ஒருத்தனுக்கு பொண்டாட்டி தானே. அவளுக்கு மட்டும் நீங்க துரோகம் பண்ணலாமா?
அண்ணி, உங்க கதை வேற அவ கதை வேற, அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு வீட்டுல பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சாங்கன்னா அவளுக்கு?
ஆனாலும் அவ கழுத்துல நீ தானே தாலி கட்டி கூட்டிட்டு வந்த. வலு கட்டாயமா கட்டினாலும் அவ கழுத்துல இருக்கிறதும் தாலி தானே வெற்றி. அதுக்கு பேரும் கல்யாணம் தான். ஒருவேளை தப்பா நடந்ததுன்னா அப்படி தப்பா கல்யாணம் பண்ணவன் நீதான். இப்ப உங்க அண்ணன் மேல மட்டும் நீ கோவப்படுறியே, அது எந்த விதத்துல நியாயம் வெற்றி? அவளை நீ லவ் பண்ணல, உன் மனசுல அவ இல்ல, அது இதுன்னு கண்டபடி பொய் சொல்லாத. நேத்து நைட்டு கனவு கண்டு ஊரே கூட்டினியே, அப்பவே எனக்கு மட்டும் இல்ல எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு அபிய நீ மறக்கல, இன்னும் அவளை மனசுக்குள்ள வச்சு தவிச்சுக்கிட்டு இருக்கன்னு. மறக்க முடியாது வெற்றி. அதுக்கு பேர் தான் புருஷன் பொண்டாட்டி பந்தம். நீ ஏத்துக்கிட்டே ஏத்துக்கல, புடிச்சது புடிக்கல, ஆனா பொண்டாட்டின்னு நினைச்சு 3 மாசம் அவ கூட வாழ்ந்தல்ல, அதுக்கு அர்த்தம் இல்லாம போகுமா சொல்லு?
அண்ணி, அத பத்தி பேசி எந்த பிரயோஜனமும் கிடையாது. அது முடிஞ்சு போன வாழ்க்கை. அதான் எழுதி கொடுத்துட்டு போயிட்டால. இனிமே அவ யாரோ நான் யாரோ.
அப்போ நானும் எழுதி கொடுத்துட்டு போனா உங்க அண்ணன் வேற கல்யாணம் பண்ணா நியாயம் சொல்றியா? அது மட்டும் இல்ல, அபி என்ன தானாவா எழுதி கொடுத்துட்டு போனா? அவங்க அப்பாவோட உசுர பணயமா வச்சு கிட்டத்தட்ட அவளை பிளாக்மெயில் பண்ணி தானே வெளியே அனுப்புன. என்னமோ அவளே போனா மாதிரி மனசாட்சி இல்லாம பேசுற. தப்பு வெற்றி, சத்தியமா சொல்றேன், நீ பெரிய தப்பு பண்ற. ஒரு பொண்ணோட சாபம் எவ்வளவு வலிமையானதுன்னு உனக்கு தெரியலன்னு நினைக்கிறேன். என்னமோ அழுக்க தொடச்சு போடுற மாதிரி அபிய தொடச்சிட்டு ராதாவை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு உங்க அம்மாக்கு வாக்கு கொடுத்துட்டீங்க. இதெல்லாம் எவ்வளவு பெரிய அநியாயம் வெற்றி.
அண்ணி, வாக்கு கொடுக்கலன்னா அம்மாவை காப்பாத்திருக்க முடியுமா சொல்லுங்க? அவங்க பிடிவாதத்தை பத்தி உங்களுக்கு தெரியாது, நீங்களே பாத்தீங்களா இல்லையா?
உங்க அம்மாவோட ஆசை என்ன வெற்றி? நீ கல்யாணம் பண்ணி புள்ள குட்டின்னு வாழ்றது தானே. நீ அபி கூட வாழ்றியா ராதா கூட வாழ்றியான்னு அவங்க கவலைப்பட்டாங்களா? ஏதோ ஒரு பொண்ணு கூட வாழணும், நல்லபடியா குடும்பம் நடத்தணும், அதானே அவங்களோட ஆசை. கட்டினவளை துரத்தி விட்டுட்டு பிடிக்காதவளை இப்ப நடு வீட்டுல உட்கார வச்சுட்டு என்னத்த சாதிக்க போற சொல்லு வெற்றி? இப்போ ஒன்னும் லேட் இல்ல, போ, போய் அபிகிட்ட பேசு. அவளை கூட்டிட்டு வந்து புருஷன் பொண்டாட்டியா வாழ ஆரம்பி. நீ வாழ ஆரம்பிச்சிட்டேன்னா உங்க அம்மா எல்லாருமே மன்னிச்சிருவாங்க. அவ்வளோ ஏன், மாமாவுக்கு கூட அபி மேல ஒரு நல்ல அபிப்பிராயம் இருக்கு. இன்னைக்கு நிலைமையில அவ கூட சேர்ந்து நீ வாழ்றதுதான் நியாயம் வெற்றி. என்ன சொல்ற? மனசாட்சி உறுத்துது, நினைக்க நினைக்க நெஞ்சுக்குள்ள பத்திக்கிட்டு எரியுது. இதெல்லாம் நான் வேற யார்கிட்டயும் பேச முடியாது வெற்றி. உங்ககிட்ட பேசுறதுதான் நியாயம், அதான் நான் பேசினேன். இத தப்புன்னு நினைச்சா நீ மன்னிக்க வேண்டாம். ஆனா இது தப்பு இல்லைன்னு எனக்கு தெளிவா தெரியும். நீ பண்ண போறது பெரிய பாவம் இல்ல, பெரிய துரோகம்.
தயவு செஞ்சு நான் சொல்றத யோசி. அபி கிட்ட பேசு. கொடுத்த டீயே எரிஞ்சிட்ட. இரு, நான் வேற டீ போட்டு எடுத்துட்டு வரேன்.
எங்க அம்மாவை பத்தியா? ஒண்ணுல ஒண்ணுலன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ஐட்டமா எடுத்து வெளியே விடுது.
ஈஸ்வரி அக்கானா கொக்கான்னு சொல்லுவாங்க. உனக்காக அது என்ன வேணாலும் செய்யும்டி. உங்க அம்மாவை சும்மா நினைச்சிடாத.
ம்
இது என்னடி ஆச்சரியமா இருக்கு, எங்க அண்ணன் ஏண்டி உன்னை தேடி வருது?
ம் பின்ன நடக்காதா? நிச்சயதார்த்தம்லாம் முடிஞ்சிருச்சுல, இனிமே இந்த மாதிரி தான்.
ம்
நீ கொஞ்சம் மரியாதையா அப்படி தள்ளி நின்று டிஸ்டன்ஸ்ல மட்டும் வேடிக்கை பாரு. போ.
எல்லா டீசென்ஸும் எங்களுக்கும் தெரியும், நீ வாயை மூடு. வாண்ணா, இந்த தங்கச்சி பக்கம் வந்திருக்கியாண்ணா?
விளாட்ற முள்ள நான் இல்லை பாரதி. ராதா, உன்கிட்ட கொஞ்சம் பேசணும்.
ஆ, தாராளமா பேசலாமே. வா, ஆட்டோல உட்காரு. யாருமே டிஸ்டர்ப் பண்ணாத இடத்துக்கு போய் பேசுவோம்.
உன்கிட்டயும் அதே தான் சொல்கிறேன். நான் ஒன்றும் உன்கிட்ட விளாட்றதுக்காக வரல, கொஞ்சம் பர்சனலாக பேசணும்.
சரிண்ணா, நான் போய் டீ வாங்கிட்டு வரேன்.
சொல்லு மாம்சு, என்ன விஷயம்?
இதை பாரு, நான் எந்த மாதிரி சுச்சுவேஷனில் இந்த கல்யாணத்துக்கு சம்மதிச்சேன்னு உனக்கே தெரியும்.
அதுக்கு என்ன இப்ப?
அம்மா என்னை பிளாக்மெயில் பண்ணி தான் இந்த கல்யாணத்துக்கே சம்மதிக்க வச்சாங்க. சத்தியமாக சொல்கிறேன், இந்த கல்யாணத்தில் எனக்கு துளி கூட சம்மதமே கிடையாது. இது உனக்கு புரியுதா இல்லையா?
அதெல்லாம் சரிதான், அதுக்கு என்ன இப்ப?
ஏ, பிடிக்காத கல்யாணத்தை பண்ணி நம்ம எத்தனை நாள் நிம்மதியாக வாழ்ந்துட முடியும்? அது எனக்கு மட்டும் கிடையாது, உனக்கும் அது பெரிய தண்டனை ஆயிடும்.
அப்படி என்ன மாம்சு உனக்கு என் மேல வெறுப்பு?
ஏய், தயவு செஞ்சு புரிஞ்சுக்க, எனக்கு இந்த கல்யாணத்தை பிடிக்கல. ஆனா உன் மேல வெறுப்பெல்லாம் கிடையாது. என்ன நான் செய்யற தொழிலை பாக்குறியா இல்லையா? எந்த நேரத்துல சாவு வரும், எந்த நேரத்துல எவன் வெட்டுவான்னு தெரியாம சுத்திக்கிட்டு இருக்கேன். இந்த லட்சணத்துல உன்னையும் கூட வச்சுக்கிட்டு சித்திரவதை பண்ணணுமா? சொன்னா புரிஞ்சுக்க, வேணாம்.
நான் சந்தோஷமா தானே இந்த வாழ்க்கையை ஏத்துக்கிறேன்.
ஆனா எனக்கு குற்ற உணர்ச்சியா இருக்கே. இந்த குற்ற உணர்ச்சியை வச்சுட்டு எப்படி உன் கூட வாழ முடியும் சொல்லு? ஏய், ஒருவேளை எனக்கு ஏதாவது ஆயிட்டா உன் நிலைமை என்ன யோசிச்சு பாத்தியா?
அத பத்திலாம் உனக்கு என்ன கவலை? எல்லாத்தையும் நான் பாத்துப்பேன். எல்லாம் தெரிஞ்சுதானே நான் உன்னை நம்பி வரேன். இத்தனை நாள் நான் தனியா வாழலையா சொல்லு? அந்த மாதிரி வாழ்ந்துட்டு போறேன். உனக்கு என்னையா?
தயவு செஞ்சு என்ன புரிஞ்சுக்கோராதா. இங்க பாரு, நீ ரொம்ப நல்ல பொண்ணு, நல்ல உழைப்பாளி, சொந்தமா சம்பாதிக்கிற, அழகா இருக்க. வேற என்ன குறை உனக்கு சொல்லு?
அதெல்லாம் உன் கண்ணில் பட்டா என்ன?
உனக்கு எப்படி சொல்லி புரிய வைக்கிறதுன்னு எனக்கு தெரியல. ஏன் உன்னை கட்டிக்கிறதுக்கு லைன்ல 1000 பேர் கியூல நின்னுட்டு இருக்கானுங்க. வரவன்ல நல்லவனா பொறுப்பானவனா பார்த்து நீ ஏன் அவனை கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா வாழு.
அமைதியா வாழலாம், ஆனா சந்தோஷமா வாழ முடியுமாங்கிறத நான் தான் சொல்லணும்.
என்னை தவிர நீ யாரை கட்டிக்கிட்டாலும் நிச்சயமா சந்தோஷமா தாண்டி வாழ்வ. நீ ரொம்ப நல்ல வாழ்க்கையை வாழ வேண்டிய பொண்ணு. உன் வாழ்க்கையை பாலடிக்க நான் விரும்பல. வேணாம் ராதா, தயவு செஞ்சு நான் சொல்றதை கேளு. எப்படியாவது இந்த கல்யாணத்தை நீயே பேசி நிறுத்திரு.
இதோ பாரு, வாழ்க்கையில நீ என்கிட்ட எதையாவது கேட்க மாட்டியான்னு நான் துடிச்சிட்டு இருக்கேன். மொத தடவையா உன்னை கேட்கிறேன், அத முடியாதுன்னு சொல்றதுக்கு தான் எனக்கு மனசே வரமாட்டேங்குது. இதோ பாரு, நிச்சயமா நீ சொல்றதெல்லாம் நான் செய்ய மாட்டேன். உங்க அம்மாவா பார்த்து செய்யற கல்யாணம், அத்தை பேச்ச நான் மீற மாட்டேன்.
ஏய், ஏன்டி புரிஞ்சுக்காம பேசிட்டு இருக்க நீ? ஒரு பக்கம் அம்மா என்ன பிளாக்மெயில் பண்ணி டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்கு, இந்த சைடு நீ ஈக்குவல் ஆடிக்கிட்டு இருக்க. நான் என்ன தாண்டி பண்றது? தயவு செஞ்சு சொல்றதை கேளு. இந்த கல்யாணத்தை உனக்கே பிடிக்கலன்னு ஏதாவது சொல்லி நிறுத்திரு.
அவ்வளவு வெறுப்பு இருந்தா நீயே போய் அத்தை கிட்ட பேசி கல்யாணத்தை நிறுத்த வேண்டியதானே?
ஏய், அவங்கள்ட்ட பேச முடியலன்னு நான் உன்கிட்ட வந்து பேசிட்டு இருக்கேன். சரி, உனக்காக கூட வேணாம், எனக்காக, என் மன நிம்மதிக்காக தயவு செஞ்சு கல்யாணத்தை நிறுத்திரு. இது உன்னால மட்டும்தான் முடியும்.
எடுத்துக்கப்பா. இந்தாம்மா.
யாருங்க வேணும்?
ஒருத்தவங்க கிட்ட பேச வேண்டியது இருக்கு, பேசிட்டு போயிடுறேன்.
யார்கிட்டம்மா பேசணும்?
மா, என்கிட்ட தான். வா ராதா, என்ன விஷயம்? வீடு வரைக்கும் வந்திருக்க?
உன்னை பார்த்து நல்லபடியா நாலு வார்த்தை பேசிட்டு போலான்னு வந்தேன்.
நல்லபடியா தானே? தாராளமா பேசு.
அக்கா, யாருக்கா இவங்க?
தெரிஞ்சவங்க தான்.
அதான் கேக்குறாங்கல்ல, நல்லா எடுத்து சொல்ல. வெற்றியை கட்டிக்க போறவன்ட்டு. வெற்றிக்கும் எனக்கும் நிச்சயதார்த்தம் ஆயிடுச்சுன்னு தெளிவா எடுத்து சொல்லு. அப்பதானே அவங்க எல்லாருக்குமே புரியும்.
ஏம்மா, நீ வெற்றியை கட்டிக்க போறவ தானே? அப்ப அவங்கிட்ட போய் பேசு. என் தங்கச்சிக்கும் வெற்றிக்கும் தான் எந்த சம்மந்தமும் இல்லையே. அவ இப்போ எங்க வீட்டுக்கு வந்துட்டா. இனிமே இந்த மாதிரி நீ இந்த வீட்டுக்கு வரப்போற வேலையெல்லாம் வச்சுக்காத.
இதோ பாருங்க, உங்க வீட்டுக்கு காவடி எடுக்கணும்னு எனக்கு ஒன்னும் தலையெழுத்தோ வேண்டுதலோ கிடையாது. என் வாழ்க்கையில இவ தலையிடாம இருந்திருந்தா நான் எதுக்காக இங்க வரப்போறேன் சொல்லுங்க?
ஏமா, அவ பாட்டுக்கு எங்க வீட்ல இருக்கா. அபி எப்போ உன் வாழ்க்கையில தலையிட்டா? சும்மா வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசாத.
என்ன அபி, நீ இங்க நிச்சயதார்த்தத்துக்கு வந்திருந்தது, வெற்றி மாமா மனசை கலைக்க பார்த்தது எதையுமே உங்ககிட்ட சொல்லலையா?
அபி, என்னது?
வாய்க்கு வந்ததெல்லாம் பேசாத. என் பொண்ணு உன் நிச்சயதார்த்தத்தை பார்க்க வரல. நானும் என் பொண்ணும் சாமி கும்பிட தான் வந்தோம். அங்க நிச்சயதார்த்தம் நடக்குதுன்னு எங்களுக்கு என்ன ஜோசியமா தெரியும்?
இல்ல, நான் தெரியாம தான் கேக்குறேன். சாமி கும்பிட உங்களுக்கு ஊர் உலகத்துல வர கோவிலே இல்லையா? தோ வீட்டு பக்கத்துல 2 முருகர் கோவில் இருக்கு, அதுக்கெல்லாம் நீங்க போல. 4 கிலோமீட்டர் தள்ளி ஏன் நிச்சயதார்த்தம் நடக்கிற முருகர் கோவிலுக்கு தான் நீங்க வரணுமா? கேட்டா எதர்ச்சியா வந்தோன்னு எப்படி அடிச்சு விட்டுட்டு இருக்கீங்க?
பாரு ராதா, நீ பேசுறது ரொம்ப தப்பு. அதுவும் பெரியவங்க கிட்ட இந்த மாதிரி எல்லாம் பேசக்கூடாது. சத்தியமா சொல்றேன், அங்க நிச்சயதார்த்தம் நடக்குதுன்னு எங்க யாருக்குமே தெரியாது. எதேச்சியா கோயிலுக்கு வந்தோம், சாமி கும்பிட்டோம், கிளம்பி போயிட்டோம். உன்கிட்ட கூட நான் வந்து பேசினேனா? ஏன் இப்ப தேவையில்லாம பேசிட்டு இருக்க?
பேசினாதானா? வந்து நின்னா ஐயோ பாவனு வெற்றி மாம்ஸ் முன்னாடி நின்னா அவர் மனசு மாறிடாதா? இது பாரு, இந்த டிராமாலாம் நான் நம்புவேன்னு நீ நினைக்காத.
இந்த பாருமா, என் தங்கச்சி வேணும்னே வந்தானே வச்சுப்போம். இப்ப அதனால என்ன ஆகி போச்சு? உன் வெற்றி தான் இவளை வேணான்னு முடிவெடுத்துட்டு உன்னை கல்யாணம் பண்ணிக்க சம்மதம் சொல்லிட்டான்ல. உன்னை மீறி இவகிட்ட அவன் பேசுறான் பழகுறான்னு சொல்லு. என் தங்கச்சியை நான் கண்டிக்கிறேன். இவ கோயிலுக்கு வந்தப்ப இவளை பார்த்து அவன் மனசு மாறினான்னா உன் வெற்றியை தான் நீ கண்டிக்கணும். அவன் கூட தான் நீ சண்டை போடணும். யதார்த்தமா கோயிலுக்கு வர அவள்கிட்ட சண்டை போடுறது அநியாயம்.
ஆமாமா, பெரிய அநியாயம். இதோ பாரு அபி, இங்க இருக்க யார்கிட்டயும் நான் பேச வரல. உண்மையிலே வெற்றி வாழ்க்கையில இருந்து விலகிட்டா தயவு செஞ்சு எங்களை நிம்மதியா வாழ விடு.
நான் தான் எதுவும் பண்ணலையே.
இந்த பாரு, இதெல்லாம் நம்புறதுக்கு நான் தயாரா இல்ல. அன்னைக்கு கோயிலுக்கு வராம இருந்திருந்தா நிச்சயமா நாங்க வாழ்க்கைய நல்லபடியா தொடங்கியிருப்போம். நீ வந்ததுனால அங்க எவ்வளவு பிரச்சனை தெரியுமா?